Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
அது மாதிரி கண்ணுக்கு புலப்படாத ஞானம் மிக்க சித்தர்கள் நிறைய பேர் பிறக்கணுங்கிற விதி இருக்கு. அந்த மாதிரிப்பட்டவங்க பிறந்தாதான் இப்போ நீங்க ஒரு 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 நான் சொல்ற செய்தி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அது நிஜம்தான். ஒவ்வொரு சித்தர்களும் மறுபடியும் பிறக்கலாம். அது மாத்திரம் இல்ல, அந்த அசுரன் பிறக்கிற பொழுது அந்த அசுரனை காப்பாத்துறதுக்கு இறைவன் பெற்ற அடியார்கள் மீண்டும் இந்த மண்ணில் பிறக்கணும். அவ்வளவு சித்தர்கள் பிறந்திருக்காங்க. நல்ல கருத்துக்களை அவர்கள் சொல்ல மாட்டாங்க. அவர்கள் மனதுக்குள்ள போய் அந்த மகர ராசிக்கு, கும்பராசிக்கு, மீன ராசிக்கு இந்த மூணுக்கும் சனியுடைய ஆதிக்கம் இருக்கு. இப்ப மகர ராசியில சூரியன் இப்ப தனது புத்தி முடிஞ்சு கும்பராசியில இப்ப சூரியன் உட்கார்ந்துருக்காரு. கரெக்டா மார்ச் மாசம் 25 இதன் மூலமா நாங்கள் இதை சரிப்படுத்தோம். முதல்ல திருமுல்லை வாயில் இருக்கக்கூடிய அம்மா இடத்துல ராஜஸ்ரீயாகம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது திருவொற்றியூர்ல பண்ண சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது மதுரையில பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நாலாவது காந்திமதி அம்மன்ல பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இந்த 4 பேரும் இந்த ராஜஸ்ரீயாகம் பண்ணுகிற பொழுது இந்த 4 ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி கடன்கள் இந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற விதி இருக்கு. இவங்க 4 பேரும் இல்லாம யாருனாலும் சரி, உங்க வாழ்க்கையில கடன் தீரணுமா, உனக்கு செல்வம் தங்கணுமா, தங்குமிடம்னு சொல்லக்கூடிய தங்குமிடத்தை கொண்டு செல்வம் தங்குறதுக்கு நம்முடைய குடும்பத்தில் உள்ளவங்க அந்த காலத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும், பாவங்களை தவிர்த்திருக்கணும், அந்த புண்ணியம் பண்ண ஆன்மாக்கள் இருக்கணும், நம்முடைய பிதிர்கர்மாக்கள், நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த மண்ணில் பிறக்கணும்னு நினைக்கணும். சரிதானா? முன்னோர்கள் வந்து அந்த ஆத்மாக்கள் வந்து வடிவம் இல்லாமல் இருக்கும். அந்த முன்னோர்கள் எங்கள் தாத்தாவோ எங்கள் பூட்டனோ எங்கள் அப்பாவோ இல்லை எங்கள் முன்னோர்கள் யாரோ இறந்து போயிருந்தாலோ அவருடைய ஆன்மா அப்படியே அலபாஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த ஆன்மா
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் தென்காசி மாவட்டம் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள் இருக்கிறார். பேசலாம். வணக்கம் ஐயா.
itamilthaai அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
நீங்க சொல்லும் பொழுது இந்த கலியுகத்துல புது புது சித்தர்கள் கூட வருவாங்க அப்படின்னு இப்ப சொன்னீங்க. அந்த மாதிரி இப்போ புதுசா ஒரு சித்தர் அறிமுகமாயிருக்காரு, kelakiyar siddhar அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியிலையும் ரொம்பவே வரவேற்பு இருக்கு, கருத்துக்களுமே ரொம்ப பாசிட்டிவா தான் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு புது சித்தர், அவருக்கு ஜீவ சமாதி கிடையாது, உருவம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்படி ஒரு சித்தர் வர முடியுமாங்க ஐயா?
அதாவது வானமண்டலம் அப்படி சொல்லக்கூடிய மண்டலத்துல நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மகான்கள் 8000 கோடி ரிஷிமார்கள் இருந்திருக்காங்க. 33 கோடி தேவர்கள், 8000 கோடி ரிஷிமார்கள் இந்த நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. இதுக்கு முன்னால் உள்ள யுகத்துல. இப்போ நம்ம கலியுகத்தில் வந்து 130 கோடி தான் மனிதர்களுடைய ஜனத்தொகை இருக்கு. 130 கோடி தான் இப்போ ஜனத்தொகை இருக்கு. அப்போ மீண்டும் இந்த கலியுகம் அழிய வேண்டும் என்று சொன்னால் ஒரு யுகம் பிறக்க வேண்டும்னா மீண்டும் 8000 கோடி ரிஷிமார்கள் பிறக்கணும்.
33 கோடி தேவர்களும் பிறக்கணும். சப்த மாதாக்கள் தெய்வங்கள் எல்லாம் மண்ணில் பிறக்கணும். அது மாதிரி கண்ணுக்கு புலப்படாத ஞானம் மிக்க சித்தர்கள் நிறைய பேர் பிறக்கணுங்கிற விதி இருக்கு. அந்த மாதிரிப்பட்டவங்க பிறந்தாதான் இந்த உலகத்தை புதிய சிந்தனையோடும் புதிய செய்தியோடும் மக்களை வாழ்க்கக்கூடிய வாழ்வியல் தத்துவத்தை சொல்லக்கூடிய நிலைப்பாட்டுக்குள் பிறக்கிறாங்க. அதெல்லாம் வரவேற்கக்கூடியதான். அதாவதுமா இப்போ நீங்க ஒரு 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 நான் சொல்ற செய்தி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து 13 சீடர்கள் இருந்தாங்கன்னு சொல்றாங்க. அதில் ஒரு சீடர் தான் காட்டி கொடுத்தான் சொல்றாங்க. அந்த சித்தருடைய கணக்கு அவர் காட்டி கொடுக்க போய் தான் அந்த பெருமை நமக்கு தெரிஞ்சது, இயேசுநாதருடைய பெருமை நமக்கு தெரிஞ்சது. அதுபோல் அவர்கள் கூட மீண்டும் இந்த மண்ணில் பிறக்கலாம் அப்படின்னு இருக்கு. மகான்கள் யோகிகள் என்பது வேறு, தெய்வம் என்பது வேறு. தெய்வத்தை மண்ணுக்கு கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய சக்தி வந்து மகான்களுக்கு இருந்து சித்தர்களுக்கு இருந்தது. அகத்திய பெருமானுடைய அருளை கொண்டு பார்த்தா தேவாரம் பாடிய 63 நாயன்மாரும் அகஸ்தியருக்காக தான் பெரிய செஞ்சிருக்காங்க, மக்களுக்காக கிடையாது. நீங்க தேவாரத்திரட்டு பூரா பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் விரும்பி கட்ட தேவாரங்கள் தான் பொருள் இருக்கு. அப்ப 63 நாயன்மாரை பிறக்கணும்னு சிவபெருமான்ட்ட வேண்டுகோளின்படி அந்த மனதுக்கு அந்த ஆன்மாவுக்கு எழுத்தறிவு கல்வி அறிவு எதுவும் இல்லாத இடத்தில் ஞானத்தாலும் ஞான மார்க்கத்தாலும் 63 நாயன்மாருக்கும் தேவார பிரபந்தங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றலை பெறாங்க. அதிலும் குறிப்பா 8ஆம் திருமுறை சிவபுராணம் மக்கள் மத்தியில் இன்னைக்கு இருக்குன்னா இறைவனால் இந்த மண்ணுக்கு சொல்லப்பட்டது, மனிதன் எப்படி வாழணும் சொல்லக்கூடிய விஷயங்கள ஒண்ணு. சிவபுராணத்தை இங்க முழுசா படிச்சாலே தெய்வங்கள் என்கிற தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க, மனிதனுடைய தன்மையும் சொல்லுவாங்க. இறைவன் நாற்ற மலங்களை நின்ற மறையோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சிவபுராணத்தை சொல்லும்போது கடவுளுடைய வடிவத்தையும் சொல்லலையே, திருவடியை தான் சொன்னாங்க. நமச்சிவாயம் வாழ்க, நம்மை வாழ்க்கக்கூடிய நமக்குண்டான சிவம் வாழ்க அப்படின்னாங்க. அது மாதிரி வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வாழ்க, ஈசன் அடி போற்றி எந்த அடி அடியத்தான் சொன்னாங்களே தவிர இறைவனை சொல்ல. அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஞானத்திலையும் ஒவ்வொருடைய ஞான மார்க்கத்திலையும் ஒவ்வொருத்தருடைய உரு வழிபாட்டுக்குள்ள இந்த உருவங்கள் காமிக்கப்பட்டு நம்முடைய முன்னோர்கள் சித்திர வழிபாடை வச்சு சிவன்னா இப்படி தான் இருப்பார், முருகன் அப்படி அவங்களுக்கு தோன்றிய அந்த உருவத்தை கொடுத்தார்கள். அது நிஜம்தான். ராமன் வாழ்ந்ததற்குண்டான ஆதாரங்கள் இருக்கு, கண்ணன் வாழ்ந்ததற்குண்டான ஆதாரங்கள் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஆறுபடை உள்ள பார்த்தீங்கன்னா இன்னும் கடவுள் வாழ்ந்த ஆதாரங்கள். அதுபோல ஒவ்வொரு சித்தர்களும் மறுபடியும் பிறக்கலாம். அது மாத்திரமில்லை, எப்படி சூரசம்ஹாரம் செய்து சூரபத்மனை அழித்தார்களோ அசுரனும் பிறக்கலாம்னு விதி இருக்கு. அந்த அசுரன் பிறக்கிற பொழுது அந்த அசுரனை காப்பாத்துறதுக்கு இறைவர்கள் பெற்ற அடியார்கள் மீண்டும் இந்த மண்ணில் பிறக்கணும். அதுபோல சித்தர்கள் பிறந்திருக்காங்க. நல்ல கருத்துக்களை அவர்கள் சொல்ல மாட்டாங்க, அவர்கள் மனதுக்குள்ள போய் அந்த இறைவன் பேச வைப்பாங்க, பேசுவாங்களே தவிர ஞானிகள் மகான்கள் மீண்டும் பிறப்பார்கள். இந்த கலியுகம் சூட்சமா இருக்குங்கிற என்னுடைய கருத்து.
2025 பிறக்க போகுது இல்லையா? ஸோ சித்தர் ஏடுகள்ல 2025 எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்களா ஐயா?
இது ஆங்கில ஆண்டுக்கும் நம்முடைய தமிழாண்டுக்கும் ஒரு கிடையாது. இருந்தாலும் இந்த ஆங்கில ஆண்டு பிறப்பு அப்படிங்கிறது கும்ப மாசத்துல பிறக்கு.
மகர மாதங்கிற தை மாதம், சரிதானா? கும்ப மாதம் 15ஆம் தேதி, மாரளி மாதம் 15ஆம் தேதி. அதாவது 12 ராசிகள் தான் 12 மாதங்களாக சொல்லப்படுது. சூரியன் வந்து ஒவ்வொரு மாதத்துல ஒவ்வொரு நாள் இருப்பாங்க. இப்போ கும்பராசியில் சூரியன் உட்கார்ந்துருக்காரு. கும்பராசிக்கு சனி ஓடிக்கிட்டு இருக்கு. மகர ராசிக்கு, கும்பராசிக்கு, மீன ராசிக்கு இந்த மூணுக்கும் சனியுடைய ஆதிக்கம் இருக்கு. இப்போ மகர ராசியில சூரியன் இப்போ தனது புத்தி முடிஞ்சு கும்பராசியில இப்போ சூரியன் உட்கார்ந்துருக்காரு. கரெக்டாக மார்ச் மாதம் 25ஆம் தேதி மீன ராசிக்கு சனி போறாரு. அப்போ அந்த காலகட்டத்தில் இப்போ கும்பராசியில சூரியன் உட்கார்ந்துருக்கிற பொழுது, கும்பராசியில சனி உட்கார்ந்துருக்கிற பொழுது இந்த புது ஆண்டு பிறக்கு. சரியா? கும்பராசிங்கிறது அகஸ்தியருடைய நட்சத்திரத்துக்கு ஒரு அதிதேவனாக, கும்பராசிங்கிறது அகத்தியருடைய ராசி தான் சொல்லலாம். ஆனா அந்த காலகட்டத்தில் அகத்திய பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட இந்த ராசியில சூரியன் உட்காரும் பொழுது இன்னும் கொஞ்சம் பலம் இருக்கும். அப்ப சனியுடைய ஆதிக்கம் குறையும். அதனால நீ வரக்கூடிய ஆண்டு நல்லது நிறைய நடக்கலாம் அப்படிங்கலாம். ஆனா 50 பங்கு நல்லதுன்னா 50 பங்கு கெட்டது நடக்கணுங்கிற ஒரு விதி இருக்கு. கும்பராசிக்கு, மீன ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் நல்ல செயல்பாடு இருக்கும். ஆனாலும் இந்த ஆண்டு நிறைய ஜோசியர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, தெய்வ பலத்தை கொண்டு இந்த வருஷம் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா சித்திரை மாசத்துக்கு அப்புறம் குரோதி ஆண்டு ஆரம்பிக்கிறதுனாலையும், கும்பராசியில சனி உட்கார்ந்துருக்கும்போது இந்த வருஷம் பிறக்கிறதுனாலையும் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கும், ஆனால் நெகட்டிவ் நிறைய இருக்கும்னு விதி இருக்கு. அதனால அந்த நெகட்டிவ்ங்கிற அந்த இருளை போக்கக்கூடிய சக்தி அருளை பெற்றவர்களுக்கு உண்டு. குறிப்பாக வாராகி, இந்திராணி, கௌமாரி, சாமுண்டி இந்த 4 தெய்வங்களை வழிபாடு செய்தால், நிறைய ஜோசியர், நிறைய அருளாளர் நிறைய விஷயங்களை சொல்லலாம். இந்த 4 பேரும் தான் அசுரத்திலிருந்து நம்ம நாட்டை காப்பாற்றணும். ஆனால் இந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சால் இந்த நாடு நல்லா இருக்கும். கலைத்துறை சிறக்கலாம்னு வழி இருக்கு. அதுபோல ஆடை சம்பந்தப்பட்டது, அழகு சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழில்களும் நல்லா வரலாம் அப்படின்னு இருக்கு. பயிர் பச்சைகளுக்கு எந்த விதமான தீய பலனும் கிடையாது. விவசாயங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மழை மொத்தம் கொஞ்சம் தீங்கூட பெய்யுங்கிற விதி இருக்கு. அது வருணனை கும்பிட்டா சரியாயிரும். மக்கள்கிட்ட கொஞ்சம் மாற்றங்கள், அதாவது குரோதமான எண்ணங்களை விட்டுட்டு நல்ல சிந்தனைகளை வந்து இந்த ஜாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பாசத்தாலையும் பந்தத்தாலையும் உறவாலையும் வாழலாம்னு அகத்தியருடைய ஜீவநாடியில சொல்லப்பட்டிருக்கு. சரிதானே? அதுபோக அரசாங்கம், இந்த அரசாங்கம் வந்து 4 யாகம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ராஜஸ்ரீ யாகம்னு பேர். ராஜஸ்ரீ யாகம் அப்படின்னா மக்களுக்கு, மண்ணுக்கு, மன்னவருக்கு, இந்த நாட்டுக்கு சுபிட்சம் தரக்கூடிய யாகம்னு பேர். அந்த ராஜஸ்ரீ யாகம் 4 இடத்தில் நடத்தும்படியாக அகஸ்திய பெருமானுடைய குற்ற சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலமா நான் உங்களுக்கு சரிப்படுத்த, முதல்ல திருமுல்லை வாயில் இருக்கக்கூடிய அம்மா இடத்துல ராஜஸ்ரீ யாகம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது திருவொற்றியூர்ல பண்ண சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது மதுரையில பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நாலாவது காந்திமதி மங்கலில் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இந்த 4 பேரும் இந்த ராஜஸ்ரீ யாகம் பண்ணுகிற பொழுது இந்த உலகம், இந்த தேசம், இந்த மண், இந்த மக்கள் சூட்சமா இருப்பாங்கங்கிறது அகத்திய பெருமான ஜீவநாடின் மூலமா அந்த செய்தியை itamilthaai டிவியின் மூலமா மக்களுக்கும் ஆளக்கூடிய மன்னர்களுக்கும் ஒரு தயவான வேண்டுகோளாக சொல்றேன். இந்த நாளை நீங்க பண்ணுங்க. திருமுல்லைவாயில், திருவெற்றியூர் அம்மா, மதுரையில் இருக்கக்கூடிய அம்மா, திருநெல்வேலி காந்திமதி அம்மா, இந்த 4 பேருக்கு ராஜஸ்ரீ யாகம் பண்ணுனா இந்த குரோதி ஆண்டும் இனி வரக்கூடிய இந்த ஆண்டும் சூட்சமா இருக்கும். பண்ணணும்னு நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கிறேன்.
அதே போலங்கய்யா 2025 புது வருஷத்து அன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாம கூட சிலர் செய்யக்கூடாத செயல்கள்லாம் செஞ்சிருவாங்க. இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பா பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயங்களும், இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி விஷயங்களும் என்ன சொல்றீங்க?
அதாவதுமா, ஒவ்வொரு நாள் இரவு சாமம் முடியும் பொழுதும், ஒரு புது நாள் தொடங்கும் பொழுதும் ஒரு பிரபஞ்சங்கள் ஒரு மாற்றம் வரத்தான் செய்யும். அது நல்லாவும் இருக்கும், கேடாகவும் இருக்கும். ஆனால் அந்த 2025 அப்படிங்கிறது நான் சொன்னோம்ல ஏற்கனவே சொல்லதுபடி, எல்லாருமே இந்த ஹாப்பி நியூ இயர்னா ஒரு மது அருந்துறது, வேடிக்கையாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள மாத்திரம் போவாங்க. அது மாத்திரம் வாழ்க்கை இல்லை. நம்ம யார், எங்கிருந்து வந்தோம், நம்ம கடமை என்ன, நம்முடைய படிப்பு என்ன, நம்முடைய தொழில் என்ன, எல்லாம் ஒழுங்காக பண்ணுறோமா, இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தொழில் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த இரவு 12 மணிக்கு அவங்க மதத்துக்கு உண்டான கடவுளை வேண்டி வழிபாடு செய்தால் இந்த சேமமாக இருக்கும், உலகம் நல்லா இருக்கும்னு என்னுடைய வேண்டுதல்.
எப்பவுமே ஒரு புது வருஷம் பிறக்கும்போது இந்த வருஷமாவது கடனெல்லாம் அடைச்சிட்டு ஓரளவுக்கு சம்பாரிச்சு சேர்த்து வைக்கணும், இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. பொதுவா நிறைய பேருக்கு இந்த மாதிரி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க, இந்த வருஷமாவது நம்ம எப்படியாவது சம்பாரிச்சு முன்னேறணும் அப்படின்னு. அந்த மாதிரி நினைக்கிறவங்க எந்த கோவில்களுக்கு போகலாம், எந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாங்க ஐயா?
அதாவதுமா, இது நான் இந்த கொஸ்டின் வந்து எனக்கு எல்லாரும் கேட்கக்கூடியதான். இது ஒரு வித்தியாசமான கொஸ்டின். ஆசைப்படுவது தவறில்லை, அந்த ஆசைக்கு ஒரு எல்கை இருக்கும். அந்த எல்லையை தாண்டி ஆசைப்படுகிற பொழுதுதான் நமக்கு நிறைய சோகங்களும் வருது, கஷ்டங்களும் வருது. எல்லாருமே தன்னுடைய நிலைக்கு அப்பாற்பட்டு என்னுடைய நிலை இதுதான் அப்படிங்கிறதையும் தாண்டி அதிகமான எண்ணம், அதிகமான ஆசையோடு, அதிகமான அந்த பரபரப்போடு வாழணுங்கிற நிலைப்பாட்டுக்குள்ள போயாச்சு. இனிமே அதை மாற்றவும் முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு, சரிதானா? ஆனால் பணப்புழக்கம் அப்படிங்கிறது, செல்வம் அப்படிங்கிறது, எதை வச்சு பணத்தை சம்பாத்தியம்னா இன்னைக்கு எவ்வளவு தங்கம் வந்திருக்கோ அவ்வளவுக்கு தான் பணத்தை கொடுக்கணும்னு விதி இருக்கு. ஆனால் இப்போ எல்லா மக்களும் என்ன பண்றோம்னா, குறுகிய காலகட்டத்தில் ஒரு வசதி வாய்ப்பு வந்துடணும், போயிடணும் அப்படின்னு கடன்கள் வாங்குறீங்க. கடன் ஒரு நிம்மதி அப்படிங்கிறது நீங்க நினைச்ச நான் நினைச்ச கொடுக்கறது இல்லை, சரிதானா? நீங்க எங்கேயுமே இல்லாத ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா நம்ம இந்து மதத்துல தான் இருக்கு, சரிதானா? அதாவது திருமலை ஏழுமலை வாசனே கடன் வாங்கியிருக்காம்ல, குபேரன்ட்ட கடன் வாங்கியிருக்காம்ல, இன்னும் கடன் கட்ட முடியாத திண்டாடிக்கிட்டு இருக்கான் அந்த ஆள். இது நான் சொல்லல, புராணங்கள் சொல்லுது, உண்மையாக தான், சரிதானமா? நாச்சியார் கோயில்னு ஒன்று இருக்கு கும்பகோணத்து பக்கத்தில்.
அங்கே கல்கிரடாளர் இருக்கார், பச்சிராஜன்னு பேரு. சரிதானா? இங்கதான் திருப்பதி திருமலை ஏழுமலையானுக்கு கல்யாணமானது சொல்லப்படுது. இங்கதான் சங்கநிதி பதுமநிதி வந்து குபேரனுக்கு கடன் கொடுத்து குபேரன் வந்து பெருமாளுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. சிவபெருமானின் அம்சமான உடன் பிறந்த மகாலட்சுமியை தான் கட்டி கொடுக்குறாங்க. மகாலட்சுமி போய் மாதிரி கடன் தெரியல, கஷ்டம் தெரியல. அதாவது இறைவனுக்கே கஷ்டமும் கடனும் இருக்குன்னு புராணங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கு. சரிதானா? அதனால நம்முடைய கடனோ நம்முடைய இடர்பாடுகளோ, இடம் வாங்கினதோ, மண் வாங்கினதோ, மனை வாங்கினதோ, கல்வியால் வந்த கடன், இது மாதிரி கடன்கள் தீரணும்னா உழைப்புங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உழைச்சா தங்கணும் இல்லாமா? உழைக்கிற பணம் தங்கணுமில்ல. சரிதானா? 10 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க, 12 லட்சத்துக்கு மருத்துவ செலவு வந்து எப்படி சம்பாத்தியம் பண்ண முடியும்? நோய் இல்லாமல் முதல்ல வாழணும், சூட்சமாக வாழணும். இது இருந்தாலே எல்லாருடைய கடன் அடிபட்டுரும். குறிப்பாக 3 ராசி 4 ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் சிக்கல் இருக்கலாம்னு விதி இருக்கு. கும்பராசி 1, கடகராசி 1, இது ரெண்டுக்கும் ஈக்குவலாக உள்ள ராசியில மீன ராசிக்கு சனியுடைய ஆதிக்கம் வருது. சரிதானா? மேச ராசிக்கு கொஞ்சம் இருக்கு. இந்த 4 ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி கடன்கள் இந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற விதி இருக்கு. இவங்க 4 பேரும் இல்லாம யாருனாலும் சரி, உங்க வாழ்க்கையில கடன் தீரணுமா, உனக்கு செல்வம் தங்கணுமா, தங்குமிடம்னு சொல்லக்கூடிய தங்குமிடத்தை கொண்டு செல்வம் தங்குறதுக்கு நாச்சியார் அமர்ந்த கோயில் கும்போணம் பக்கத்துல இருக்கு, அது ஒண்ணு. தாராசுரம்னு ஒரு ஊருக்கு, தாராசுரம் ஐராவத ஈஸ்வரன். உலகத்துல இங்கதான் சங்க நிதியும் பதும நிதியும் இருக்கு. உங்களுடைய கடன் காட்சியெல்லாம் நீங்கணும் அப்படின்னா தாராசுரம் ஐராவத ஈஸ்வரர் அங்கே போய் நமஸ்காரம் பண்ணுங்க, கடன் காட்சி தீரும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே எங்கெங்க குபேரன் இருக்கான்னு அங்கங்கே வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரவரின்னு சொல்லக்கூடிய உரையில பெருமாளை நமஸ்காரம் பண்ணுங்க, கடன்கள் தீர்ந்துடும். கல்வி வேணுமா? இந்த குறையாண்டு முடிந்தனையும் புதன்கிழமை காலையில் 6 to 7 புதன் வரையில கலைவாணியை கும்பிடுங்க. மண் வாங்கணுமா? செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7 செவ்வாய் வரை மண்ணுக்கு உண்டான வந்தான் கும்பிடுங்க. தெய்வத்தை நினைச்சு எல்லா ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும், அதில் மாற்றமே கிடையாது. எம்பெருமான் அகத்திய பெருமானும் அருணாச்சல சிவபெருமானும் மாயவன் கோபாலனும் உங்களுக்கு நல்லது கொடுப்பார். இந்த நாளை நீங்கள் கும்பிடுங்க, நல்ல ஆனந்தமா இருக்கும்.
அதே போலங்கய்யா நிறைய பேருக்கு திருமணமும் தள்ளி போகுது இல்லையா? ஸோ அவங்க இந்த வருஷம் எந்த கோவிலுக்கு போகணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்?
திருமணத்திற்குண்டான தடை சேத்திரங்கள் உலகத்துல 3 இருக்கு. 3 சேத்திரமும் திருமணத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சேத்திரம் தான். அதுல முதல் சேத்திரம் குற்றாலநாதர் திருக்கோயில்ல மணக்கோலநாதர்னு ஒருத்தர் இருக்காரு. மணக்கோலநாதர்னு பேரு. குற்றாலநாதர் கோயில்ல கோயிலுடைய பின்புறத்துல சிவபெருமான் அகத்தியருடைய திருமண கோலத்தை இங்கதான் கண்டார். முதல்ல அகஸ்திய பெருமான திருமண கோலம் கண்ட இடம் இந்த கோயில் தான். மற்ற கோயிலாம் நிறைய இருக்கு, பானாசம் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் சொல்லுவாங்க. ஆனா முதல் முறையாக சிவபெருமான் அகத்திய பெருமானுக்கு திருமண காட்சி கொடுத்த இடம் இந்த இடம் தான். எப்பேற்பட்ட திருமண தோஷங்கள் இருந்தாலும் சரி, அந்த மணக்கோலநாதருக்கு களபாபிஷேகம்னு சொல்லக்கூடிய களபாபிஷேகம், சந்தனம் பன்னீர் இருந்து அபிஷேகம் பண்ணி மலர் மாலையை சாற்றி பாசி பேர் சுண்டலும் சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டா இந்த ராசி கணக்குப்படி கல்யாணம் வரும், கல்யாண தடை நீங்கும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது திருவன் பரிசாரம்னு ஒன்று இருக்கு. திருவன் பரிசாரம்னு நாகர்கோவில் பக்கத்துல இருக்கு. திருப்பதி சாரம்னு பேரு. ஏன் இங்க சிறப்பு அப்படின்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய சீதையை மீட்டு வந்து ராமன், லட்சுமணன், அனுமன், அகத்தியர் இங்கதான் மீண்டும் அவர்களுக்கு மாலை மாற்றி தோஷங்களை போக்கிய இடம். அந்த திருவன் பரிசாரங்கிற இடத்துல போய் திருமணமாகாத ஆண்களோ பெண்களோ வழிபாடு செஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை திருமணமாகும் அப்படிங்கிறது விதி. மூணாவது திருச்சேத்திரம் கும்போணம் பக்கத்துல உள்ள எம்பெருமானுடைய அவதார திருச்சேத்திரமா இருக்கக்கூடிய திருத்தலம் திருச்சத்தி முற்றம்னு அந்த ஊருக்கு பேரு. திருச்சத்தி முற்றம் அப்படின்னு பேரு. சரிதானா? அங்கேயும் போய் கும்பிட்டா கல்யாணம் ஆயிரும். ராகு தோஷம் உள்ளவர்கள் ராகுக்கும் கேதுக்கும் தோஷமான திருப்பாம்பரம் ஒன்று இருக்கு. திருப்பாம்புரம். இந்த 4 கோயில போய் கும்பிட்டாலே திருமணத்துக்கு உண்டான தோஷங்களோ திருமணத்திற்கு உண்டான அபகாரங்களோ நீங்கி திருமணமாகி சுபிட்சமா நீங்க வாழ்வீங்க.
அதே போல குழந்தை பேரு வேணும்னு நினைக்கிறவங்க எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன மாதிரியான பரிகாரம்?
குழந்தை பேரு அப்படிங்கிறதுமா ஜாதக ரீதியாக முன்னோருடைய பந்தத்தின், அதாவது குழந்தை பேருங்கிறது இறைவனால் கொடுக்கப்படுங்கிறத விட முன்னோர்களால் நமக்கு வழங்கப்படுறது. நம்முடைய குடும்பத்தில் உள்ளவங்க அந்த காலத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும், பாவங்களை தவிர்த்திருக்கணும், அந்த புண்ணியம் பண்ண ஆன்மாக்கள் இருக்கணும், நம்முடைய பிதிர்கர்மாக்கள், நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த மண்ணில் பிறக்கணும்னு நினைக்கணும். சரிதானா? முன்னோர்கள் வந்து அந்த ஆத்மாக்கள் வந்து வடிவம் இல்லாமல் இருக்கும். அந்த முன்னோர்கள் எங்க தாத்தாவோ எங்க பூட்டனோ எங்க அப்பாவோ இல்லை எங்க முன்னோர்கள் யாராவது இறந்து போயிருந்தாலோ அவருடைய ஆன்மா அப்படியே அலபாஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த ஆன்மா கருவில் வந்து பிறக்கும்படியாக நம்ம வேண்டிக் கொண்டால் முன்னோடைய ஆசீர்வாதத்தின் பயனாகவும் குழந்தை பேருக்கும் நான் கோயில் கற்பராட்சாம்பிகைன்னு பேர், கும்பகோணத்துல இருக்கு கற்பராட்சாம்பிகை அப்படின்னு பேரு. இதோட மதுரையில பிள்ளை கொடுக்கும் அம்மான்னு இருக்காங்க. மதுரை சொக்கநாதர் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு தூண்ல பிள்ளை பெற்றுடையாள் அம்மன் ஒரு அம்மன் இருக்கு. இவங்களை போய் கும்பிட்டா சத்தியமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
2025ல ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரியான தொழில் ஸ்டார்ட் பண்ணா லாபம் அதிகமா இருக்கும்?
இந்த வருடத்தினுடைய லாபத்தை கொண்டு நான் முதலே சொல்லிட்டேன். அதாவது கலை சம்பந்தப்பட்டது, உடை சம்பந்தப்பட்டது, அழகு சாணம் சம்பந்தப்பட்டது, உணவு சம்பந்தப்பட்டது, இந்த 4 தொழிலும் இந்த ஆண்டுல சிறக்குன்னு நான் முதலே சொல்லியிருக்கிறேன். அதை ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்.
முதலீடு செய்யறது இந்த தங்கம், நிலம் இந்த மாதிரி எதுல முதலீடு செஞ்சா லாபமா இருக்குங்க ஐயா?
தங்கம் அழிவில்லாதது, மண் அழிவில்லாதது, இரண்டுலையும் முதலீடு போனால் நல்லா இருக்கும். இது இல்லாமல் நீங்கள் அந்த பங்கு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு, ரம்மி விளையாடணும்னு போனீங்கன்னா துட்டு இழந்துருவீங்க. தங்கம், மண் இந்த ரெண்டும் நல்லா இருக்கும். பொதுவாக பூமிகாரங்கன்னு சொல்லக்கூடிய பூமிகாரன் இப்போ நல்லா வர போகிறான். எப்போனா தை மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே பூமிகாரங்கன்னு சொல்லக்கூடிய மண்ணை வாங்குறது விற்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் நிறைய மாற்றம் ஆயிரும்.
ஆனால் மகர ராசியில சூரியன் உட்காரும் போது சனியுடைய ஆதிக்கமும் குறைஞ்சு போயிடும். மகர ராசிங்கிறது மண்ணுக்குண்டான மாசமும் கூட. அந்த மண்ணுக்குண்டான மாசத்துல தான் சூரிய பூஜை பண்ணி இந்த மண்ணுக்கு சூரியன் மூலமா நம்ம ஒளியை கொடுக்கக்கூடிய, உயிரை கொடுக்கக்கூடிய நாள். சரிதான். திருச்சென்னை புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம், அந்த ஆரம்ப காலத்தினுடைய முதல் காலம் தை மாசம்தான். தை 10ஆம் தேதிக்கு மேலே வரக்கூடிய 4 ஆண்டுகளுக்கு மண்ணு, வீடு, மனை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமான விலைகளாகும். அதுக்கு ரொம்ப வரவேற்பும் இருக்கும்னு விதி இருக்கு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த குளிர்நிலத்தில் இருக்கும்போது அதிகப்படியான உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாறுதல் ஏற்படலாம். அதனால இறைவனோடு இறைவனாக ஒன்றிருக்கிறோம் விரதம்னு பேரு. விரதம்னா கட்டுப்பாடுன்னு பேரு, ஒழுக்கம்னு பேரு. அந்த ஒழுக்கத்தோட அவருடைய ஞானத்தினுடைய பிச்சை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், மக்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன். அதான் விஷயம். அதுபோல ஒவ்வொருத்தருடைய
Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA contact 9043392111 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை. ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA contact 9043392111 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.